Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நம்ம இன்னைக்கு S I Ultimateல எது பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் வினாக்கள் தான். ஸோ உளவியல் வினாக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூமெரிக்கல் எபிலிட்டின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். That means mathematical questions. So maths questions தான் பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்களா மேக்ஸ் கொஸ்டின்ஸ் போட மாட்டீங்களா சார்னா, நான் அப்பப்போ ஒரு ரெண்டு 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 வச்சிருப்பேன். இந்த முறை இந்த வீடியோ ஃபுல்லாகவே மேக்ஸ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறீங்க. ஸோ கூட சேர்ந்து கம் லிசன் பண்ணுங்க, ஈஸியாக சில விஷயங்களை கற்றுக்கோங்க. That means ஒரு ஒரு மேக்ஸ் கொஸ்டினுக்கு இதுதான் லாஜிக்னு கற்றுக்கிட்டாவது அட்லீஸ்ட் உங்களுக்கு அப்ரோச் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுறது மூலமா ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டைஸ் ப்ராப்ளம்ல இருந்து எடுத்திருக்காங்க. That means two dice are rolled together, find the probability of getting a doublet or sum of faces as four. இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படும் பொழுது இரண்டிலும் ஒரே முகம் அல்லது கூடுதல் நான்கு கிடைப்பதற்கான நிகழ்தகவு காண்க. இங்க நமக்கு எடுத்திருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா பகடைகள். ஓகேவா? பகடைகள் எடுத்திருக்காங்க ஆப்ஜெக்டா. அப்ப என்ன ஆப்ஷன்ல என்ன ஆப்ஜெக்ட் எடுத்திருக்காங்கன்றத ஃபர்ஸ்ட் பார். இங்க கொடுத்திருக்கிறது என்னது? பகடைகள். பகடைகள் எத்தனை உருட்டப்படுது அப்படின்றத நீ முதல்ல கவனிக்கணும். அப்ப ஒரு டைஸை நீ ரோல் பண்ணியிருந்த அப்படின்னா உனக்கு மொத்த நிகழ்வுகள், டோட்டல் பாசிபிலிட்டிஸ் சொல்லுவாங்கம்மா, மொத்த நிகழ்வுகள். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பொருளுக்குமே நீ முக்கியமா கண்காணிக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் பொருள் வந்து பாத்தீங்கன்னா காயின்ஸ் சொல்லலாம், டைஸ்ன்னு சொல்லலாம், கார்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ பாசிபிலிட்டிஸ் எது எது வரும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. டைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைஸ் நீ ரோல் பண்ணியிருந்த, ஒரு டைஸை உருட்டி விட்டு இருந்தா டோட்டல் பாசிபிலிட்டி ஆறு. ரெண்டு டைஸை உருட்டி விட்டு இருந்தா டோட்டல் பாசிபிலிட்டி முப்பத்தி ஆறு. அப்ப இங்க எத்தனை டைஸ் உருட்டப்பட்டிருக்கு? ரெண்டு, டூ டைசஸ். அப்போ உனக்கு டோட்டல் பாசிபிலிட்டி எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பாசிபிலிட்டிஸ் கிடைக்கும். புரியுதா? அப்ப டோட்டல் பாசிபிலிட்டிஸ் தெரியணும் ஒரு கணக்கை பார்க்கும்பொழுது. அப்ப ஒரு டைஸ்னா ஆறு, ரெண்டு டைஸ்னா முப்பத்தி ஆறு. காயின் வந்து ஒண்ணுனா ரெண்டு, ரெண்டு காயினை நீ சுண்டி விட்டனா நாலு டோட்டல் பாசிபிலிட்டிஸ், மூணு காயினை சுண்டி விட்டா எட்டு டோட்டல் பாசிபிலிட்டிஸ். இந்த மாதிரி தான் கணக்கு இருக்கும். சோ இது முப்பத்தி ஆறு டோட்டல் பாசிபிலிட்டிஸ் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அவங்க என்ன கேக்குறாங்க, அந்த ரெண்டு பகடையை உருட்டுறல்ல, இந்த ரெண்டு பகடையை இப்படி உருட்டி போடும் பொழுது இந்த ரெண்டுத்துக்கும் மேல ஒரு நம்பர் தெரியும் உனக்கு. அதை தான் கூட்டி என்ன பண்ணுவ, விளையாட்டுல நீ எவ்வளவு போட்டிருக்க எண்ணிக்கை அப்படின்றதையே சொல்லுவ. அப்ப அந்த ரெண்டுத்தினுடைய முகத்தோற்றத்துல இருக்கக்கூடிய இது ஒண்ணு சமமுகமா இருக்கணும். சமமுகம் அப்படின்னா ஒரே முகம், டப்லெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலயும் ஒண்ணு விழுந்திருக்கு, அதுலயும் ஒண்ணு விழுந்திருக்குன்னா அது சமமுகம். இப்படி இருக்கணும். இல்லைன்னா கூடுதல் என்ன கிடைக்கணும், நாலு கிடைக்கணும்னு சொல்றாங்க. அப்ப சமமுகம் வரணும்னா இதுல ஒண்ணு விழுந்து அதுல ஒண்ணு விழுந்தா சமமுகம், இதுல ரெண்டு விழுந்து அதுல ரெண்டு விழுந்தா சமமுகம், இதுல மூணு மூணு, நாலு நாலு, அஞ்சு அஞ்சு, ஆறு ஆறு. ஏன்னா பகலில மொத்தமே ஆறு நம்பர் தான். அப்ப அந்த ஆறு நம்பர் வச்சுதான் சமமுகம் பார்ப்பாங்க. அப்ப ஒன்னு ஒன்னு ரெண்டு ரெண்டு மூணு மூணு நாலு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு இப்படி விழுந்தா சமமுகம். இது மொத்தம் எத்தனை நிகழ்வுகள்? ஆறு நிகழ்வுகள். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு நிகழ்வுகள் இருக்கு. அப்போ அப்ப சமமுகம் அந்த ஒரே முகம் விழுவதற்கே ஆறு நிகழ்வுகள் நமக்கு விழணும் இல்லையா? அல்லதுன்னு கொடுத்துருக்காங்க. எப்பவுமே இந்த அல்லதுன்ற வார்த்தையை பார்த்தா அங்க என்ன போடணும்னா பிளஸ் போடணும். அல்லதுன்ற வார்த்தையை பார்த்தா என்ன போடணும்? பிளஸ். அடுத்தது கூடுதல் என்ன கிடைக்கணுமா? நாலு கிடைக்கணுமா? ஒண்ணு சமமுகம் விழணும், இல்லைன்னா கூடுதல் என்ன கிடைக்கணும்? நாலு. இதையும் இதையும் கூட்டினா உனக்கு நாலு கிடைக்கணும். அப்ப என்னம்மா, இந்த பகடியில ஒண்ணு விழுதுன்னு வச்சுக்கோ. அப்ப அந்த பகடியில எவ்வளவு விழுந்தா நாலு? மூணு விழுந்தா நாலு. இதுல மூணு விழுந்தா நாலு. அப்ப ஒன்னையும் மூணையும் கூட்டினாதான் நாலு இல்லையா? இதுல ரெண்டு விழுதுன்னா இதுலயும் ரெண்டு விழுந்தா நாலு இல்லையா? இதுல மூணு விழுந்தா இதுல ஒண்ணு விழுந்தா நாலு. அவ்வளவுதான். அப்ப நாலு கிடைப்பதற்கான நிகழ்வுகள் இவ்வளவுதான். நாலாவது பாசிபிலிட்டி, இதுல நாலு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோ, கூடுதல் நான்கே கிடைக்காது. ஏன்னா இதுலயே நாலு மொத்தமா விழுந்துருச்சு. அப்ப இது வரவே வராது. அப்ப கூடுதல் நான்கு கிடைப்பதற்கான நிகழ்தகவின் எண்ணிக்கைகள் என்னன்னா ஒன்னு மூணு ரெண்டு ரெண்டு மூணு ஒண்ணு. இப்ப இது எத்தனை நிகழ்வுகள்? மூணு நிகழ்வுகள். அப்ப எடுத்த உடனே இங்க மூணை கூட்டிட கூடாது. ஏன் சார் அப்படின்னா நல்லா கவனிங்க, இந்த ரெண்டு ரெண்டு இருக்கானா அவன் இங்கேயும் இருக்கான், இந்த ரெண்டு ரெண்டு இருக்கானா அவன் இங்கேயும் இருக்கான். அப்ப ஒரே முகம்லயும் ரெண்டு ரெண்டு வருது, கூடுதல் நான்குலயும் ரெண்டு ரெண்டு வருது. அப்போ ஒரே மாதிரி ஒருத்தன் இருக்கான் ரெண்டு இடத்துலயும்னா அவனை ஏதாச்சும் ஒரு இடத்துலதான் கணக்குல எடுத்துக்கணும், ஒரு இடத்துல அவனை கணக்குல இருந்து ஒமிட் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா ரெண்டு ரெண்டுன்னு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோ, அதை சமமுகம்னு நம்ம எடுத்துக்க முடியும், கூடுதல் நான்குன்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஓகேவா? அதனால அதை தேவையில்லாம இன்னொரு தடவை கவுண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. புரிஞ்சுச்சா சொல்றது? பத்து பேர் இருக்கிறாங்க, இவனை நான் கவுண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா மறுபடியும் அவனை நான் கவுண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால ரெண்டு ரெண்டு நான் கவுண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். சோ இதுல நான் அதை கணக்குல எடுத்துக்கல. அப்ப இங்க நீ கூட்ட வேண்டியது மூணு கிடையாது, என்னது? ரெண்டு. அப்ப ஆறு பிளஸ் ரெண்டு எட்டு பை முப்பத்தி ஆறு அடிச்சு கொடுத்தா எட்டு. நாலாவது வாய்ப்பாடு பாருங்க, எட்டு ரெண்டு முறை, முப்பத்தி ஆறு ஒன்பது முறை. சோ ஆன்சர் ரெண்டு பை ஒன்பது முடிஞ்சிருச்சு. ஓகேவா? சரியா? அவ்வளவுதான். அப்ப அல்லதுன்ற வார்த்தை வந்துச்சுன்னா அது உங்களுக்கு நல்லது இல்லை, ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா யோசிச்சு பண்ணுங்க. ஓகேவா? சோ அடுத்தது இது வந்து ஒரு முக்கியமான கணக்கு, பர்சன்டேஜ் வச்சு கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கணக்கு. ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஆண்டொன்றுக்கு ஏழு சதவீதம் வீதம் அதிகரிக்கிறது. இப்பொழுது மக்கள் தொகை தொண்ணூறாயிரம் எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை என்ன? The population of the village increases at the rate of seven percent every year. If the present population is ninety thousand means the population after two years is ன்னு கேட்டிருக்காங்க. சோ என்ன அப்படின்னா இப்ப தொண்ணூறாயிரம் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துடைய மக்கள் தொகை ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு எப்படி இருக்கும், ஒரு ஒரு ஆண்டும் ஏழு சதவீதம் அதிகரித்தால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். சோ இந்த சம் எப்படி போட்டிருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி போட்டுட்டு தொண்ணூறாயிரம் இன்டூ சம்திங் ஏழு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நூத்தி ஏழு பை ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டு சால்வ் பண்ணிருப்பீங்க. ஆனா ஒரு சிம்பிளான நம்பரா இருக்கும் போது நாளா வந்து மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணிட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நான் வந்து இதை சொல்லிட்டேன், முதல்ல தொண்ணூறாயிரம் என்பதுதான் எத்தனை சதவீதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு சதவிகிதம்.
இந்த நூறு சதவீதத்தினுடைய பத்து சதவீதம் கண்ணுக்கு தெரியணும். ஒரு நம்பரை பார்க்கும் போதே அதனுடைய பத்து சதவீதமும் ஒரு சதவீதமும் கண்ணு முன்னாடி தெரியணும். இப்ப தொண்ணூறாயிரத்தினுடைய பத்து சதவீதம் எது? ஒன்பதாயிரம். தொண்ணூறாயிரத்தினுடைய பத்து சதவீதம் எது? ஒன்பதாயிரம். தொண்ணூறாயிரத்தினுடைய ஒரு சதவீதம் எதுனா இன்னொரு ஜீரோவை கேன்சல் பண்ணிக்கோங்க, தொள்ளாயிரம். அப்ப தொண்ணூறாயிரத்தினுடைய ஒரு சதவீதம் எது? தொள்ளாயிரம். அப்ப தொண்ணூறாயிரம் என்பது நூறு சதவீதம், தொண்ணூறாயிரத்தினுடைய பத்து சதவீதம் ஒன்பதாயிரம், ஒன்பதாயிரத்தினுடைய பத்து ஒரு சதவீதம் தொண்ணூறு, தொள்ளாயிரம். That's it, முடிஞ்சிருச்சு. அப்போ ஒரு நம்பரை பார்க்கும்போதே அந்த மூணு சதவீதம் கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த கணக்கெல்லாம் எளிமையா போட்டுடலாம். அப்ப ஃபர்ஸ்ட் வருஷம் இப்ப எவ்வளவு இருக்குது? தொண்ணூறாயிரம் இருக்குதா? அப்போ ஏழு சதவீதம் அதிகரிக்குது ஒரு ஒரு வருஷத்துக்குன்னா ஃபர்ஸ்ட் வருஷம் ஒரு சதவீதம் எவ்வளவுன்னு பாரு, தொள்ளாயிரம். ஏழு சதவீதம் தானே அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த தொள்ளாயிரத்தை எதுல பெருக்கிக்குவேன்னா ஏழால பெருக்கிக்குவேன். தொள்ளாயிரத்தை எதுல பெருக்கிக்குவேன்? ஏழால. ஏழு ஒன்பது என்னமா? அறுபத்தி மூணு. இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே போட்டுக்கலாம். அப்ப முதல் வருஷம் கூடக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவு? ஆறாயிரத்தி முந்நூறு. அதை கூட்ட வேண்டியதுதான். முதல் வருஷம் கூடக்கூடிய மக்கள் தொகை ஆறாயிரத்தி முந்நூறு. இது முதல் வருட முடிவு. அப்ப ஃபர்ஸ்ட் வருஷம் எவ்வளவு இருந்தாங்கன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேனா? ஆனா அவங்க நம்மள கேட்கறது இரண்டாவது வருஷம் தான் கேட்கறாங்க. சோ ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு. அப்ப ரெண்டாவது வருஷத்துக்கு கண்டுபிடிக்கணும்னா முதல் வருஷத்துக்கு இவ்வளவு இருக்கா? இதனுடைய ஒரு சதவீதம் என்ன பார்த்தோன்னே சொல்லுங்க. தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூறுன்றது நூறு சதவீதம், தொள்ளா ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பதுன்றது பத்து சதவீதம், தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுன்றது ஒரு சதவீதம். அப்ப இதனுடைய ஒரு சதவீதம் என்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அப்ப ஒரு சதவீதம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுனா ஏழு சதவீதம் கண்டுபிடிக்கலாமா? ஏழால பெருக்கி ஏழு மூணு இருபத்தி ஒண்ணு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ஒரு ரெண்டு நாற்பத்தி நாலு. சோ நாலு ரிமைண்டர். ஒன்பதையும் ஏழையும் கூட்டினா இப்ப இருக்குன்னா அறுபத்தி மூணு. அறுபத்தி மூணு ஒரு நாலு எவ்வளவா வந்துச்சு? அறுபத்தி ஏழு. அப்போ ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒண்ணு கூட்டினா விடை வந்துடும். ஓகேவா? பன்னெண்டு பதிமூணு பத்து. அப்போ ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ஒரு பேர் தான் இரண்டாவது வருடம் முடிவுல இருந்திருப்பாங்க. சோ சிம்பிளான பர்சன்டேஜ் கணக்கு தான் நமக்கு. அந்த நீ அதுல கூட ஒழுங்கா அடிக்க மாட்டேன், திடீர்னு நூறு நம்பரை வச்சு அடிக்கும் போது சில நேரத்துல கன்ஃபியூஸ் பண்ணி கூட அடிக்கலாம். ஸோ இது மாதிரி சிம்பிளா பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சாலே அங்கே ஆன்சர் முடிச்சுட்டு போயிடலாம். அப்போ ஒரு நம்பரை பார்க்கும்போது அதனுடைய பத்து சதவீதம் ஒரு சதவீதமும் தெளிவா பார்க்க கத்துக்கோ. ஈஸி தான், ரெண்டே ரெண்டு மல்டிபிளிகேஷன் தான் பண்ணேன். ஓகேவா? அடுத்தது ஒரு மென்சுரேஷன் கொஸ்டின் கேட்டிருக்கேன். Find the area of the rectangle one of whose sides is five centimeter and diagonal is thirteen centimeter. ஒரு செவ்வகத்தின் ஒரு பக்கம் ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் அதன் மூலை விட்டம் பதிமூன்று சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் பரப்பை காண்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. செவ்வகத்தினுடைய என்ன கேட்டிருக்காங்க? பரப்பு கேட்டிருக்காங்க. செவ்வகத்தினுடைய பரப்பு ரெக்டாங்கிளுக்கு ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன? So area is equal to length into breadth. நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கினாதான் உனக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா பரப்பளவு கிடைக்கும். நீளம் இன்டு அகலம், இதுதான் என்ன கிடைக்கிறதுக்கான ஃபார்முலா, பரப்பளவுக்கான ஃபார்முலா. இது செவ்வகத்துக்கு ஃபார்முலா தெரியணுமா? மென்சுரேஷனை பொறுத்தவரை ஃபார்முலா தெரியலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இது ஒரு செவ்வகம்.
அந்த செவ்வகத்தினுடைய பரப்பளவை தான் நான் கேட்கிறேன், ஏரியாவை தான் கேட்கிறேன். அப்ப செவ்வகத்துக்கு நீளமும் இருக்கு, அகலமும் இருக்கு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏதோ ஒரு பக்கத்தினுடைய சென்டிமீட்டர் தான் சொல்லியிருக்காங்க, அஞ்சு சென்டிமீட்டர். நீ நீளம்னு எடுத்தாலும் சரி அகலம்னு எடுத்துக்கிறாலும் சரி அதுவும் விருப்பம். நமக்கு இங்க அகலம் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால நம்ம நீளம்னு எடுத்துக்கலாம். அப்ப இதுதான் ஃபைவ் சென்டிமீட்டர் அப்படின்னா இந்த பக்கமும் என்னதான் இருந்திருக்கும், ஃபைவ் சென்டிமீட்டர் தான் இருந்திருக்கும். அதனுடைய மூலை விட்டம் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க, பதிமூணு. மூலை விட்டம்னா இந்த மூலைக்கும் அந்த மூலைக்கும் கனெக்ட் பண்றது. இது எவ்வளவு இருந்திருக்கான், பதிமூணு. இப்ப இதை நல்லா ஒத்து பாருங்க, டயகனல் கண்டுபிடிச்சிட்டோம். அவன் டயகனலே கொடுத்துட்டு இருக்கான், டயகனலே கொடுத்துட்டு இருக்கான். இப்போ இங்க இருக்கக்கூடிய அகலம் உனக்கு தெரிஞ்சாதான் அதை எடுத்துட்டு போயிட்டு இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி உன்னால பரப்பளவே கண்டுபிடிக்க முடியும். அப்ப இந்த அகலம் தெரியணும் அப்படின்னா இதை நீ நல்லா கவனிச்சு பாரு. இது ஒரு செங்கோண முக்கோணம் மாதிரி தெரியுதா? செங்கோண முக்கோணம் மாதிரி தெரியுதா? இந்த செங்கோண முக்கோணத்தினுடைய இந்த எதிர்பக்கம் அஞ்சு சென்டிமீட்டர், கர்ணம் சொல்லக்கூடிய ஹைப்போட்டெனஸ் பதிமூணு சென்டிமீட்டர் அப்படின்னா இந்த என்ன வரணும்ன்றத நான் ஆல்ரெடி திசைகள் கணக்கு எடுக்கும் போது சில வேல்யூஸை மனப்பாடமே பண்ண கத்து கொடுத்துருக்கேன். இங்கேயும் இங்கேயும் இந்த நம்பர் வந்துச்சுன்னா இங்க பதிமூணு தான் வரணும். திசைகள்ல சொல்லியிருப்பேன் மா, கேள்வியில மூணு நாலுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா விடை அஞ்சு சென்டிமீட்டர்மா, கேள்வியில எட்டு ஆறுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா விடை பத்து சென்டிமீட்டர்மா. திசைகள் கணக்கு எடுக்கும் போது மனப்பாடமே பண்ண சொல்லிட்டேன். Because செங்கோண முக்கோணத்துக்கு அதை வச்சா உருவாக்க முடியாது வேற எதையும். அப்ப இங்க என்ன வந்திருக்குன்னா ஆப்வியஸ்லி பன்னெண்டு பன்னெண்டு சென்டிமீட்டரையும் அஞ்சு சென்டிமீட்டரையும் நீ ஸ்கொயர் எடுத்து பண்ணாதான் பதிமூணு சென்டிமீட்டர். ஆனா டயகனலுக்கான ஃபார்முலா தெரிஞ்சுக்கோ. டயகனலுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு போறேன். Diagonal is equal to root of L square plus B square. இந்த டயகனல்ன்றதை அவங்க கொடுத்துருக்காங்க பதிமூணு. அப்ப root of L square plus B ஸ்கொயர்னு போடுவேன். ஆமாவா? அதாவது அஞ்சு ஸ்கொயர் பிளஸ் பி தெரியாது உனக்கு. இந்த ஃபார்முலாலே அப்ளை பண்ண பதிமூணு is equal to root of அஞ்சு ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர், எதுவுமே தெரியாது. இப்போ இங்க ஸ்கொயர் ரூட் எடுக்கணும்னா இதை ஸ்கொயர் பண்ணுவேன். ஆமாவா? அப்ப பதிமூணு ஸ்கொயர் is equal to அஞ்சு ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர். அஞ்சு ஸ்கொயர் இந்த பக்கம் தள்ளனா பதிமூணு ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு square equal to B square அப்படின்னு வரும். அதுக்கப்புறமா உனக்கு வரும் அதெல்லாம் வச்சு நூத்தி நாற்பத்தி நாலு, இது கழிச்சா உனக்கு என்ன வரும், நூத்தி நாற்பத்தி நாலுன்னு வரும். அதை பி ஸ்கொயர்னு எடுப்பேன். ஸோ நூத்தி நாற்பத்தி நாலுக்கு இங்க ஸ்கொயர் எடுக்கணும்னா இங்க ஸ்கொயர் ரூட் ஆட் பண்ணுவேன். அப்போ பி is equal to என்ன வரும்னா பன்னெண்டு சென்டிமீட்டர். இதை இவ்வளோ பெருசா போடணுமா? அதுக்கு தான் ஆல்ரெடி டைரக்ஷன் சென்ஸ்ல மனப்பாடம் பண்ண கத்து கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டேன். அப்ப இங்க வர வேண்டிய மதிப்பு என்ன, பன்னெண்டு. அப்ப அகலம் பன்னெண்டு, நீளம் அஞ்சு. அப்போ பன்னெண்டையும் அஞ்சையும் பெருக்கினீங்கன்னா உனக்கு விடை பன்னெண்டு அஞ்சு என்னம்மா, அறுபது சென்டிமீட்டர் ஸ்கொயர். சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு ஏன் போடுறோம்னா ஏரியாவினுடைய யூனிட் அது. அப்ப அறுபது சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் ஆன்சர். முடிஞ்சிச்சா? அப்ப இங்க டயகனலுக்கு ஃபார்முலா இதுதான். Diagonal is equal to root of L square plus B square. அதை வச்சு அப்ளை பண்ணி ஏரியாவை கண்டுபிடிச்சா போதும். ரெண்டு ஃபார்முலா உனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனா இதை நான் ஃபார்முலாவே சொல்லாம நான் எடுக்கிற பசங்களுக்குலாம் சொல்லியிருந்தேன். காரணம் என்னன்னா நான் டைரக்ஷன் சென்ஸ்க்கு மனப்பாடமே பண்ண கத்து கொடுத்துருந்தேன், அதனால. ஓகேவா? சரி, அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின்.
ஈஸியான ஒரு பர்சன்டேஜ் கால்குலேஷன் உள்ள ஒரு கணக்கு தான். There are fifty students in a class. If fourteen percentage are absent on a particular day, find the number of students present in the class. ஒரு வகுப்பில் ஐம்பது மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் பதினாலு சதவீதம் பேர் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களுடைய எண்ணிக்கையை காண்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப மொத்தமா கிளாஸ்ல எத்தனை பேரு? ஐம்பது பேர். இதுல எத்தனை சதவீதம் பேர் வரவில்லை? பதினாலு சதவீதம் பேர் ஆப்சென்ட்னா பிரசன்ட் ஆனவங்க எவ்வளவு பேருன்னு கேட்டிருக்காங்க. பிரசன்ட் ஆனவங்க எவ்வளவு பேருன்றது தான் கேள்வி. அப்ப ஆப்சென்ட் ஆனவனை கண்டுபிடிச்சு ஐம்பதுல கழிச்சிட்டாலே நமக்கு பிரசன்ட் ஆனவங்க கிடைச்சிடுவாங்கல்ல. அப்ப மொத்தமா ஐம்பது பேரு வந்திருக்கிறது. அப்ப எண்பத்தி ஆறு சதவீதம் பேர் வந்திருக்காங்க, பதினாலு சதவீதம் பேர் வரல. அப்ப முதல்ல ஐம்பதுனுடைய பதினாலு சதவீதத்தை கண்டுபிடி. சதவீதம்னாலே எப்படிமா எழுதணும்? பதினாலு பை நூறு. பதினாலு சதவீதம் சொல்லிட்டாங்க, சதவீதம்னாலே பதினாலு பை நூறு. இது அடிச்சா ரெண்டு முறை, ஒரு முறை, திருப்பி ரெண்டால பதினாலு அடிச்சா ஏழு. அப்ப ஆப்சென்ட் ஆனது எத்தனை பேர்னா ஏழு பேர். அப்போ ஐம்பதுல ஏழு கழிச்சா பிரசன்ட் ஆனவங்க கிடைச்சிடுவாங்க. சோ அப்ப பிரசன்ட் ஆனது எத்தனை பேர்? நாற்பத்தி மூணு பேர். சூப்பர் தானே? ஆமா தானே? நாற்பத்தி மூணு பேர் பிரசன்ட், ஆப்சன்ட் ஆனது ஏழு பேர். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, ஒரு ஏஜ் கணக்கு கேட்டிருக்காங்க. Mary is three times older than Nandini. After ten years the sum of their ages will be eighty. Find Mary's percentage. Mary நந்தினியின் வயதை போன்று மூன்று மடங்கு மூத்தவர், மும்மடங்கு மூத்தவர். பத்தாண்டுகளுக்கு பிறகு அவர்களின் வயதுகளின் கூடுதல் எண்பதாக இருக்கும் எனில் மேரியின் தற்போதைய வயதினை காண்க. கேட்டிருக்க கேள்வி மேரியினுடைய தற்போதைய வயது. What is the percentage of Mary அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு கவனிங்க. Mary is three times older than நந்தினின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டு கேர்ள்ஸ் இருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து மேரி, இன்னொரு பொண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா நந்தினி. அப்ப மேரி நந்தினி ரெண்டு பொண்ணு இருக்காங்க. நந்தினியை காட்டிலும் மூன்று மடங்கு வயதை உடையவள் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா மேரி. அப்ப நந்தினிக்கு வயசு ஒண்ணு அப்படின்னா மேரிக்கு வயசு எவ்வளவு இருக்கும்? மூணு. நந்தினிக்கு வயசு பத்து அப்படின்னா மேரிக்கு வயசு எவ்வளவு இருக்கும்? முப்பது. இது வந்து நான் கணக்குக்கு சொல்றேன். மூன்று மடங்கு அப்படின்னும் பொழுது உடனே சார் இவளுக்கு ஒரு வயசு ஆயிடுச்சு, இவளுக்கு மூணு வயசு ஆச்சுன்னா இவளுக்கு பத்தாகும் போது இவளுக்கு பதிமூணு தானே சார் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், இது ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்ப இவளுக்கு ஒரு வயசா இருந்துச்சுன்னா இவளுக்கு மூணு வயசா இருந்திருக்கலாம், இவளுக்கு பத்தா இருந்துச்சுன்னா இவளுக்கு முப்பதா இருந்திருக்கலாம், இவளுக்கு இருபதா இருந்துச்சுன்னா இவளுக்கு அறுபதா இருந்திருக்கலாம். மூன்று மடங்கு இருப்பா. அவ வயசை பார்த்து எப்படி இருப்பா? மூணு மடங்கு இருப்பான்னு சொன்னேனே தவிர மூணு வயசு மிச்சமா இருப்பான்னு நான் சொல்லல. புரிஞ்சுச்சா? மூணு வயசு மிச்சமா இருப்பான்னு நான் சொல்லல, மூன்று மடங்கு இருப்பான்னு சொன்னேன். அப்ப இவளுக்கு பதினஞ்சு வயசுனா இவளுக்கு எவ்வளவு இருந்திருக்கணும்? நாற்பத்தஞ்சு வயசு இருந்திருக்கணும். இப்படிதான் சொல்லணும். ஓகேவா? நாற்பத்தஞ்சு வயசு இருந்திருக்கணும். இப்போ உனக்கு மேரி நந்தினி கதையை சொல்லிட்டேன். இப்ப அவங்கள என்ன சொல்லியிருக்காங்கன்னா இவளை போல இவ மூன்று மடங்கு. அப்ப இவளை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா இவளை என்னன்னு எடுத்துக்கலாம்? த்ரீ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். மூன்று மடங்குனா மூன்றால பெருக்கணும் அவ வயசை. அப்ப இவ வயசை மூணால பெருக்கினா இவ வயசு கிடைச்சிடுமா? அப்ப இவ எக்ஸ்னா இவ த்ரீ எக்ஸ்.
பத்து வருஷம் கழிச்சு, அதாவது இப்ப இப்படி இருக்காங்க, பத்து வருஷம் கழிச்சு இவங்க ரெண்டு பேர் வயசையும் கூட்டினா, மேரி வயசையும் நந்தினி வயசையும் கூட்டினா பத்து வருஷம் கழிச்சு எவ்வளவு கிடைக்குதான்னா எண்பதுன்னு கிடைக்குதான். எவ்வளவு கிடைக்குதா? எண்பதுன்னு கிடைக்குதான். அப்போ நான் மேரியினுடைய தற்போதைய வயதை கேட்கிறாங்க. முதல்ல இந்த கொஸ்டின் ஈஸியா சால்வ் பண்ணலாம். ஒண்ணு என்ன மெத்தட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ மேரியினுடைய வயசு மூணு மடங்கு, மூணு பங்கு இருக்கணும். அப்ப கண்டிப்பா மூணால் அடிக்கிறது தான் ஆன்சரா இருக்கணும். எனக்கு முப்பத்தஞ்சு மூணால் அடியாது, இருபத்தஞ்சு மூணால் அடியாது, முடிஞ்சிச்சு. ஆனா பதினஞ்சு மூணால் அடியும், நாற்பத்தஞ்சு மூணால் அடியும், இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒரு பதில். அதை நீங்க அக்யூரேட்டா கண்டுபிடிக்கலாம். பதினஞ்சு இங்க வச்சா இங்க அஞ்சுன்னு வரணும் நந்தினிக்கு அப்படின்னு சொல்லலாம். இல்ல நாற்பத்தஞ்சு இங்க வச்சா இங்க பதினஞ்சுன்னு வரணும் நந்தினிக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் நம்ம வெயிட் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். இப்ப மேரிக்கும் நந்தினிக்கும் பத்து வருஷம் கழிச்சு தானே எண்பது வயசு. அப்ப இப்ப வயசு என்னன்னு கேக்குறாங்க. ஓகேவா? சோ இந்த எண்பதுல இருந்து நான் இருபதை கழிக்க போறேன். ஏன் சார் இருபதை கழிக்கிறீங்க அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, பத்து வருஷம் கழிச்சு தானே இவங்க ரெண்டு பேருக்கும் கூடுதல் எண்பது. அப்ப பத்து வருஷம் கழிச்சுன்னா மேரிக்கு ஒரு பத்து வயசு ஏறி இருக்கும், நந்தினிக்கு ஒரு பத்து வயசு ஏறி இருக்கும். ஆமா தானே? அதனாலதான் நான் கழிக்க வேண்டியது என்ன? இருபது. அவங்க கொஸ்டின்ல பத்துன்னு கொடுத்தோன்னே எல்லாரும் என்ன பண்ணிடுறது தெரியுமா? எண்பது மைனஸ் பத்து எழுபதுன்னு தூக்கி போய் போட்டுருவாங்க. கிடையாது. அவர்களுடைய தற்போதைய வயதுகளின் கூடுதல், அதாவது பிரசன்ட் ஏஜ்ல என்ன இருக்காங்க அவங்களுடைய சம்மு நீ கண்டுபிடிக்கிறதுக்கு நீ கழிக்க வேண்டியது பத்து கிடையாது, எவ்வளவு கழிக்கணும்? இருபது. ஏன்னா பத்து வருஷம் கழிச்சு இவர்களுடைய வயதுகள் எண்பது அப்படின்னா மேரிக்கும் பத்து வயசு ஏறி இருக்கும், நந்தினிக்கும் பத்து வயசு ஏறி இருக்கும். அதனால ரெண்டு பேருக்குமே பத்து பத்து கழிச்சா மொத்தமா இருபது கழிக்கிறீங்க. அப்ப இருபது கழிச்சா என்னது? அறுபது. அப்ப இப்ப அவங்க ரெண்டு பேர் வயசையும் கூட்டினா உனக்கு என்ன கிடைக்கும்னா அறுபது. அப்ப three x plus x is equal to sixty. இதுதான் equation. Three x plus x is equal to sixty. அப்போ த்ரீ எக்ஸ் பிளஸ் எக்ஸ் என்னது? Four x sixty. X is equal to sixty by four. அடிச்சு கொடுத்தா எக்ஸ் is equal to பதினஞ்சு. அப்ப மேரியினுடைய உடனே பதினஞ்சுன்னு போய் ஆன்சரை போட்டுறாது, தப்பு. நந்தினியுடைய வயசு தான் என்னது? பாஞ்சு. மேரியோட வயசு தானே கேட்டிருக்காங்க. அப்ப three x three into fifteen forty five. அப்ப மேரியினுடைய வயது என்னது? நாற்பத்தி அஞ்சு. கேள்வி சிம்பிள் தான். இதை நீங்க இன்னும் கூட புத்திசாலித்தனமா போட்டிருக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னேன், மூணுல அடிபடுற மாதிரி இருக்கிற நம்பர் தான் ஆன்சரா வரணும்னா பாஞ்சு நாற்பத்தஞ்சுன்னு சொன்னேன். ஆனா பத்து வருஷம் கழிச்சு அவங்க ரெண்டு பேருடைய வயதுகளின் கூடுதல் எண்பதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்பா இப்ப பாஞ்சு வயசு இருக்கிற மேரி அஞ்சு வயசு இருக்கிற நந்தினி மொத்தமா கூட்டினாலே இருபது தான். பத்து வருஷம் கழிச்சு கூட்டினாங்கன்னா மொத்தமாவே அவங்களுக்கு எவ்வளவு வரும்னு பாத்தீங்கன்னா நாற்பது தான் வருமே தவிர ஆக மொத்தம் எண்பது போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப எதுதான் ஆன்சரா இருந்திருக்கணும்? நாற்பத்தஞ்சா தான் இருந்திருக்கணும். கண்டுபிடிச்சிருக்கலாம் யோசிச்சிருந்தா. சரி பார்ப்போம். ஆறாவது கேள்வி, இங்க ஒரு கணக்கு கொடுத்திருக்காங்க. இதுவுமே வயது கணக்குகள் தான். ராஜுவின் தந்தை வயதானது ராஜுவின் வயதை போல் மூன்று மடங்கை விட ஐந்து அதிகம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். ராஜுவின் வயதை போல் மூன்று மடங்கை விட ஐந்து அதிகம். அப்போ ராஜுன்னு ஒரு பையன் இருக்கான், ராஜுவினுடைய தந்தைன்னு ஒருத்தர் இருக்கார், அவங்க அப்பா. அப்ப ராஜுவின் வயதை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா அவங்க அப்பா வயசு எப்படி இருக்கும்னா, ராஜு இருக்கான் பாரு, அவன் வயதை விட மூன்று மடங்கை விட அஞ்சு அதிகம். அப்ப ராஜுவோட வயதை போலவே மூன்று மடங்கு, மூன்று மடங்குனா த்ரீ எக்ஸ், ஏன்னா மூன்று மடங்குனாலே மூணால பெருக்கணும், அஞ்சு மடங்குனா அஞ்சால பெருக்கணும், ஏழு மடங்குனா ஏழால பெருக்கணும். அப்போ ராஜுவின் வயதை போல் மூன்று மடங்கு கூடுதலா எவ்வளவு இருக்குமா? அஞ்சு இருக்குமா. கூடுதலா வேற எவ்வளவு இருக்குமா? அஞ்சு. அப்ப அவங்க அப்பா ராஜு வயசை போலவே மூணு மடங்கு இருந்து கூடுதலா வேற அஞ்சு வயசு வச்சிருப்பார், எக்ஸ்ட்ரா அஞ்சு வயசு. அப்ப ராஜுவின் தந்தை வயது நாற்பத்தி நாலு. அப்ப ராஜுவோட அப்பா வயசு என்னன்னு சொல்லிட்டாங்க, நாற்பத்தி நாலுனா ராஜுவோட வயது என்னன்னு கேட்கறாங்க. அப்ப எக்ஸ கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்ப இதை வச்சுதான் நீ சால்வ் பண்ணணும். அப்ப ராஜுவோட அப்பாவோட ஈக்குவேஷன் எப்படி எழுதிருக்க? Three x plus five is equal to forty ஃபோர்னு எழுதிருக்கியா? ஏன்னா ராஜுவோட அப்பாவோட ஈக்குவேஷன் என்ன? Three x plus five. அந்த த்ரீ எக்ஸ் பிளஸ் ஃபைவ் தான் எவ்வளோ? Forty four. அப்ப இதை சால்வ் பண்ணலாமா? முதல்ல பிளஸ் அஞ்சு அந்த பக்கம் அனுப்பு, பிளஸ் அஞ்சு அந்த பக்கம் போச்சுன்னா என்னமா ஆயிடும்? மைனஸ் அஞ்சு. அப்போ நாற்பத்தி நாலு அஞ்சு போச்சுன்னா முப்பத்தி ஒன்பது. அந்த முப்பத்தி ஒன்பதுன்றது என்ன? வெறும் த்ரீ எக்ஸ். எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா முப்பத்தி ஒன்பது பெருக்கல் இருக்கக்கூடிய மூணு இங்க போச்சுன்னா வகுத்தல், முப்பத்தி ஒன்பது மூணால் அடிச்சா பதிமூணு. அப்ப ராஜுவினுடைய வயது வேறு என்னும் அல்ல, பதிமூன்று வயது. ஏன்னா எக்ஸ் தானே கேட்கறாங்க, டைரக்டா எக்ஸே வந்துருச்சு விடையா. அப்ப ராஜுவினுடைய வயது என்னது? பதிமூணு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் இங்க வந்து ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஏழாவது கொஸ்டின் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். டுவெண்ட்டி டுவெண்ட்டில எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் இதான். ஒண்ணுமே இல்ல, ஏக்கு நேரா இருக்கிறவன், பிக்கு நேரா இருக்கிறவன், சிக்கு நேரா இருக்கிறவன் தான் அவன் அவனுடைய மதிப்புகள். ஓகேவா? அவனுக்கு நேரா எவன் இருக்கானோ அது அவனுடைய மதிப்பு. அப்ப A plus B plus C plus D அதை சப்ஸ்டியூட் பண்ணு. அப்ப மூணு பிளஸ் நாலு பிளஸ் ஏழு டிவைடட் பை ஏழு. இப்ப ஏழு மூணு பத்து, பத்தோரு ஒரு நாலு பதினாலு, பதினாலு பை ஏழு அடிச்சு கொடுத்தீங்கன்னா உனக்கு என்ன வரும்? ஏழு. அப்ப ஆன்சர் ஏழு, ஏ ஆப்ஷன். முடிஞ்சிச்சா? ஏழாவது கேள்வி ரொம்ப சிம்பிள். எட்டு, இது மாதிரி ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் வரும் உங்களுக்கு TNUSRB போர்டுல. மூணு முறை கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினை. What is ஒரு எண்ணில் அறுபது சதவீதத்திலிருந்து அறுபது கழித்தால் அறுபது கிடைக்கும் எனில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதே ஒரு எண்ணிலிருந்து எழுபத்தைந்து சதவீதத்திலிருந்து எழுபத்தைந்து கழித்தால் எழுபத்தைந்து கிடைக்கும் எனில் அந்த எண் என்ன? ஒரு எண்ணிலிருந்து எண்பது சதவீதத்திலிருந்து எண்பதை கழித்தால் எண்பது கிடைக்கும் எனில் அந்த எண் என்ன? இதே தான் ரிப்பீட்டடா கேட்கறாங்க. ஸோ மூணு டேட்டா கொடுத்துருக்காங்க. நான் இப்ப அறுபது கேட்டு சொல்லிட்டு போறேன். முதல்ல அதை எழுத கத்துக்கோ. ஒரு எண்ணின் அறுபது சதவீதத்திலிருந்து அறுபதை கழித்தால், அப்ப அந்த எண் என்னன்னு தான் உனக்கு கேள்வியே கேட்கறாங்கன்னா அந்த எண் என்னன்னே உனக்கு தெரியாது. அப்ப அந்த எண் என்ன எக்ஸ்ன்னு வச்சுக்கோ. அந்த எண்ணினுடைய அறுபது சதவீதம், அறுபது சதவீதம் ஒரு எண்ணின் அறுபது சதவீதத்திலிருந்து, அப்ப இந்த எண்ணினுடைய அறுபது சதவீதம், சதவீதம்னால எப்படி எழுதணும்? பை நூறுன்னு எழுதணும். அப்ப அறுபது சதவீதத்தை நான் எப்படி எழுத போறேன்னா அறுபது பை நூறுன்னு எழுத போறேன். புரிஞ்சுச்சா? அப்போ எக்ஸ்ன்னு எழுதிட்டேன், அறுபது பை நூறு. அப்ப அறுபது பை நூறுன்றது அந்த எண்ணினுடைய அறுபது சதவீதம். அதிலிருந்து எதை கழிக்கிறார்கள்? அறுபதை கழிக்கிறாங்க. அப்ப அறுபதை கழிச்சிட்டேன். ஒரு எண்ணினுடைய அறுபது சதவீதத்திலிருந்து அறுபதை கழித்தால் உனக்கு என்ன கிடைக்குதா? அறுபது கிடைக்குதுன்னா அந்த எண் என்ன? ஈக்குவேஷன் எழுத கத்துக்கோ. ஈக்குவேஷன் எழுதிட்டாலே கதை ஓவர்.
ஆமா தானே? அப்போ ஒரு எண்ணிலிருந்து அறுபது சதவீதத்திலிருந்து அறுபதை கழித்தால் அந்த எண் என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப இந்த மைனஸ் அறுபது இருக்குல்ல, அவன் அந்த பக்கம் முதல்ல அனுப்பிச்சு விட்டுரு சேஃபா. மைனஸ் அறுபது அந்த பக்கம் போனா என்ன ஆயிடுவான்? பிளஸ் அறுபது ஆயிடுவான். அப்ப இந்த பக்கம் வேற யார் இருப்பா? அறுபது எக்ஸ் பை நூறு, அந்த எண்ணினுடைய அறுபது சதவீதம் மட்டும் தான் இருக்கும். இப்ப இதை அடிக்கலாமா? டேபிள்ஸ்ல அடிச்சா இருபதாவது வாய்ப்பாடு தெரியும்னா அடி, இல்ல ரெண்டாவது வாய்ப்பாடு தெரியும்னா அடி, எப்படின்னா அடி. இருபதாவது வாய்ப்பாடு அடிச்சா இவர் மூணு முறை, இவர் எத்தனை முறை? அஞ்சு முறை. ஏன்னா இருபது அஞ்சு நூறு, இருபது மூணு அறுபது. இப்ப மூணு பை அஞ்சு தானே இருக்கும். மூணு பை அஞ்சு எக்ஸ் ஈக்குவல் டு அறுபது பிளஸ் அறுபது நூத்தி இருபது. இப்ப இதை அந்த பக்கம் தூக்கிட்டு போனா மூணு பை அஞ்சு அப்படியே அந்த பக்கம் போனா என்ன ஆயிடுவான்? ரிவர்ஸ்ல ஆயிடுவான், அஞ்சு பை மூணுன்னு. ஆமாவா? அப்ப எக்ஸ் is equal to நூத்தி இருபது இன்டூ அஞ்சு பை மூணு. இந்த வகுத்துல இருக்கவன் இப்படி தலைகீழா இருக்கும், அந்த பக்கம் போனா தலைகீழா மாறுவான். இப்ப இது ஈஸியா அடிக்கலாம். மூணு பன்னெண்டால அடிச்சா நாற்பது முறை. சோ நாற்பது, நாற்பது இன்ட்டு அஞ்சு என்னமா? இருநூறு. அப்ப எக்ஸின் மதிப்பு என்னது? இருநூறு. முடிஞ்சிச்சு. எக்ஸின் மதிப்பு இருநூறு. சோ ஆன்சர் அந்த எண் வேறு என்ன இல்ல, இருநூறு. ஓகே, இன்னும் மூணு கொஸ்டின் இருக்கு, டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு சிம்பிளான கொஸ்டின். இது வந்து லா ப்ராஃபிட் லாஸ் எதை வச்சு வேணாலும் கேட்கலாம், ஆனா சிம்பிளான கொஸ்டின். ஒரு என்னன்றதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஒரு நபரின் வருமானம் பத்து சதவிகிதம் அதிகரிக்கப்பட்ட பிறகு பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அவரது வருமானம் என்னன்னா இப்படின்றதுக்குள்ள ஆன்சர் சொல்லிடலாம். இங்க நல்லா கவனிங்க, ஒரே சதவீதத்துல அதிகரிக்குது, அதே சதவீதத்துல என்ன பண்ணுது? குறைக்கப்படுது. இந்த மாதிரி நடந்துச்சுனாலே கண்டிப்பா உனக்கு என்ன நடக்கணும்னா நஷ்டம் தான் நடக்கும். லாபம் என்றது வாய்ப்பே இல்லை உனக்கு. நோ லாபம் நோ நஷ்டம் இப்படி கூட கொடுப்பாங்க option. No profit or no loss அப்படின்னு கொடுப்பாங்க. லாபமும் இல்லை நட்டமும் இல்லை, எதுவுமே இல்லை, உனக்கு தான் நஷ்டம் ஆயிடும் மார்க். ஆன்சர் என்ன? நஷ்டம். ஒரே சதவீதத்தில் அதிகரிக்கப்பட்டு ஒரே சதவீதத்தில் குறைக்கப்பட்டால் கண்டிப்பாக அங்க நஷ்டம் நடந்தே தீரும். இதனுடைய ஃபார்முலாவே என்னன்னா சிம்பிளா ஏ ஸ்கொயர் பை ஹண்ட்ரட்னு சொல்லுவாங்க. இந்த ஏனா என்னன்னா அவன் என்ன சதவீதம் கொஸ்டின்ல கொடுத்திருக்கானோ அதுதான். இங்க பத்து சதவீதம் கொடுத்திருக்காங்களா, அப்ப பத்து ஸ்கொயர் பை ஹண்ட்ரட். பத்து ஸ்கொயர் என்னது? ஹண்ட்ரட் பை ஹண்ட்ரட். அடிச்சு கொடுத்தா என்ன வரும்? ஒன்னு. அப்போ உனக்கு ஒரு சதவீதமானது குறைக்கப்படும், ஒரு சதவீதமானது குறையும், டிக்ரீசஸ் பை ஒன் பர்சன்டேஜ். அப்போ ஒரே அளவுல ஒரு வருமானம் ஏறி அதே அளவு சதவீதத்துல குறைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அதனுடைய ஸ்கொயர் டிவைடட் பை ஹண்ட்ரட்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப நான் இப்போ உனக்கு ஒரு கேள்வி கேட்டு போறேன். இதே இங்க ஏழு சதவிகிதம் அதிகரிக்கப்பட்டு ஏழு சதவிகிதம் குறைக்கப்பட்டால் என்ன ஆன்சரா இருந்திருக்கும்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணு. ஓகேவா? அடுத்து பத்து, What will be the difference between S I and C I for three thousand at four percentage interest after two years? ஒரு ரூபாய் மூவாயிரம் அசலுக்கு நான்கு சதவீத வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கான தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையேயான வேறுபாடு காண்க. வேறுபாடு என்னன்னு கேட்கிறாங்க. இது வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். கண்டிப்பா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை கேட்பாங்க. அது ரெண்டு ஆண்டு கேட்கலாம் அல்லது மூன்று ஆண்டு கேட்கலாம். ரெண்டு ஆண்டு ரொம்ப சிம்பிள், நான் ஃபார்முலா மட்டும் சொல்றேன். இது வந்து சிம்பிளான ஒரு ஃபார்முலா வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம், அதுக்காக சொல்றேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்லம்மா, பி பிரின்சிபல் இருக்கா? P principal into R square divided by hundred square. இது இப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, R by hundred whole ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. என்னன்னா ஒண்ணுதான் எல்லாம். ஓகேவா? அப்ப இங்க நம்பர் ஆஃப் இயர்ஸ் எத்தனை? ரெண்டு வருஷம். அதனால தான் ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணிருக்கேன். எது எது? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டையும் ஹண்ட்ரடையும் ஸ்கொயர் பண்ணிருக்கேன். பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் பார்த்திருப்பீங்களே, அதுல என்ன தூக்கிட்டேன், நம்பர் ஆஃப் இயர்ஸ், அதை தான் டூ டூன்னு எழுதிட்டேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுதான் formula, P into R divided by R square by hundred square. So P value எவ்வளோ? மூவாயிரம். பியோட வேல்யூ எவ்வளோ? மூவாயிரம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோம்மா? நாலு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? நாலு இன்டூ நாலு. ஏன்னா ரெண்டு தடவை ஸ்கொயர் பண்ணணும்ல. கீழே ஹண்ட்ரட் எத்தனை தடவை ஸ்கொயர் பண்ணணும்? ரெண்டு தடவை ஸ்கொயர் பண்ணணும். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், இதுல ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல். இப்ப பத்து இருப்பானா இங்க? இந்த பத்து அடிக்கலாமா? இது அஞ்சு முறை, இது ரெண்டு முறை. ஓகேவா? திருப்பி எதுலயும் அடியாதுல்ல. மூணு ரெண்டு ஆறு, ஆறு நாலு இருபத்தி நாலு. ஓகேவா? இருபத்தி நாலு பை அஞ்சுன்னு வருது. இருபத்தி நாலு பை அஞ்சுனா முழுமையா இருபத்தஞ்சு பை அஞ்சுனா அஞ்சுன்னு வந்திருக்கும். அப்ப அஞ்சு விடவே கம்மியா வரணும். அஞ்சு விடவே கம்மியா வர ஆன்சர் ஒன்னே ஒன்று தான், நாலு புள்ளி எட்டு ஜீரோ. முடிஞ்சிச்சா? அவ்வளவுதான், சிம்பிள். ஓகேவா? Answer four point eight zero rupees தான் டிஃபரன்ஸா இருந்திருக்கும். The last question, இது உங்களுக்கான question. How many two digit numbers are divisible by twelve? எத்தனை இரண்டு இலக்க எண்கள் பன்னிரெண்டால் வகுப்படும் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒண்ணும் இல்ல, பன்னெண்டாவது வாய்ப்பாடு தெரிஞ்சா அசால்ட்டா சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா பன்னெண்டு பத்தே எவ்வளவு வருது? பன்னெண்டு பத்து நூத்தி இருபது வருது. இது மூன்று இலக்க எண் ஆயிடுச்சா? மூன்று இலக்க எண். ஆனா நான் கேட்கறது எத்தனை இரண்டு இலக்க எண்ணு தான் கேட்டிருக்கேன். அப்ப இதை விடவும் கம்மியா தான் வரணும் விடை. ஓகேவா? அதை வச்சு ஞாபகம் வச்சுட்டு கரெக்டா சொல்லி பாருங்க. ஸோ கண்டிப்பா எனக்கு ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க, எத்தனை இரண்டு இலக்க எண்கள் பன்னிரெண்டால் வகுப்படும்ன்றத. ஸோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.